அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். மட்டன், சிக்கன், எறா இந்த மாதிரி தொக்குலாம் செய்யும்போது கடைசியாக கெட்டியான தேங்காய் பால் சேர்த்து பண்ணுங்கள். அந்த தொக்குக்கே ஒரு தனி டேஸ்ட்டு வரும். மட்டன் சிக்கன் மட்டும் இல்லாமல் மீன் குழம்பு, புளி ஊற்றி மீன் குழம்பு செய்வோம் இல்லையா, அப்போவுமே கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எப்பயாவது எடுக்கிற மாதிரியான பாட்டில்ஸ், மசாலா பாட்டில்ஸோ இல்லை அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் எப்பயாச்சும் நம்ம பொரிக்கும் போது தான் எடுப்போம். அந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து அதிகமாக தூசி அடைஞ்சிருக்கும். அதை மட்டும் எடுத்து அப்பப்போ நம்ம தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டீப் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள், இதில் ஒரு 3 பாட்டில்ஸ் மட்டும் அந்த மாதிரி நிறையா தூசியாக இருக்குது. அதை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு கிளாத் வச்சு சும்மா தண்ணி தொட்டு நம்ம அப்படியே தொடச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷாம்பு வாட்டரில் நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு அப்புறமா நம்ம பாட்டில் ஃபுல்லாகவே தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா க்ளீனாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சில்வர் பாக்ஸஸ்ஸு, பருப்புலாம் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த டப்பா, அப்புறம் வந்து மாவெல்லாம் கொட்டி வைக்கிற வாளி, இது எல்லாத்தையுமே நம்ம அப்பப்போ தொடச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். நம்ம டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ரொம்ப தேய்ச்சி கழுவி எடுக்கணும்னு அவசியம் இருக்காது. அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாமே இல்லாமல் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தொடச்சிட்டு செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எல்லா பாட்டில்ஸுமே ஒரே மாதிரி நீட்டாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம மசாலா பேக்கெட்ஸ்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி பிரித்து அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சுருட்டிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சுருவோம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரோல் பண்ணி கூட ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரிலாம் பண்ணாமல் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கார்னர்லேயும் மடக்கிட்டு அப்படியே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற டிக்டாக் கிளிப்பை வச்சுட்டு செக்யூர் பண்ணிடலாம். நார்மலாக ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிக்டாக் கிளிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாதியை பாக்ஸில் கொட்டி வச்சுட்டு மீதி இருக்க மசாலாவை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது அந்த ஸ்மெல் குறையாமல் நல்லாயிருக்கும். இந்த டிக்டாக் கிளிப் பதிலாக நீங்கள் வந்து சின்ன சின்ன ஹேர் பின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, பூ குத்துற ஹேர் பின் இருக்கு இல்லையா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பைண்டிங் கிளிப் இருக்கும், அது நல்லா டைட்டாக இன்னுமே இருக்கும். நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். எண்ணெய்லாம் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும்போது நம்ம கை தவறி டக்குன்னு கீழே விழுந்து உடஞ்சிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கும், அழுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து நம்ம கையில் ஒட்டிட்டு ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க பழைய சாக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாக்ஸ் எடுத்துகிட்டு அந்த பாட்டிலில் நல்லா அப்படி போட்டு விட்டுருங்க.
இது நல்லா பெரிய சாக்ஸாக இருக்கிறதுனால நான் வந்து அதை அப்படியே டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கரெக்டான அந்த பாட்டில் சைஸுக்கு சாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாவே செக்யூராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம எடுக்கும்போது அந்த எண்ணெய் பிசுக்கும் நம்ம கையில் ஒட்டாது. நம்ம எடுக்கும்போது கை தவறி கீழேயும் விழாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் பாட்டிலில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுற பாட்டில்ஸில் கூட இந்த மாதிரி சாக்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வளையம் வச்சுருப்போம். நம்ம பாத்திரம் அதில் வைக்கும்போது சில சமயங்களில் கீழே ரவுண்டான ஷேப்பில் பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா வழுக்கி விழுந்துடும், பாத்திரம் அப்படியே கவிழ்ந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பழைய வளையல் வந்து ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் இது வந்து மெட்டல் வளையலும் ஒரு பிளாஸ்டிக் வளையல் இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் பிளாஸ்டிக் வளையல் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட மெட்டல் வளையல் நல்லா கனமான வளையல் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நகர்த்துறதுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம தோசைக்கல்லில் மீன் பொரிக்கும்போது மீன் ஒட்டாமல் வர்றதுக்காக தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பிஞ்ச் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சிக்கோங்க. நம்ம எப்போவுமே மசாலா தடவி பொரிக்கிற மாதிரி பொரிச்சிக்கலாம். அந்த மாதிரி பொரிக்கிறதுனால நல்லா மணமாக இருக்கும். சோம்பும் கருவேப்பிலையும் சேர்க்கறதுனால மீன் பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். உப்பு சேர்த்து பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும் கல்லில். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டினேன் அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. மசாலா உதிராமல் சூப்பரான மீன் பொரியல் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி சோம்பும் கருவேப்பிலையும் போட்டு பொரித்து பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் வேறு லெவலில் இருக்கும்.
ஒரு சில்வர் பாக்ஸில் கொஞ்சமாக அரிசி எடுத்துக்கிட்டு இதில் நம்ம யூஸ் பண்ணுற அப்பளத்தை போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது அப்பளம் ரொம்ப நாளைக்கு நமத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஏர் டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக அரிசி சேர்த்து நம்ம அப்பளம் அந்த மாதிரியும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அரிசி போட்டு வைக்கும்போது நமத்து போகாமல் இருக்கும். இதே மெத்தடில் நம்ம பிஸ்கெட் பாக்கெட்ஸு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பிரித்து அதில் கொட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பீன்ஸ் வாங்கிட்டு வந்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு தடவை அலசும் போது அதில் எவ்வளோ டஸ்ட் வருதுன்னு. இந்த டஸ்ட்டெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம தனியாக இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா இதுலேருந்து ஒரு பீன்ஸ் எடுத்து நல்லா கட் பண்ணுங்கள் ரெண்டு பக்கமும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மேலே கட் பண்ணும்போது ஒரு நார் வரும். அந்த நார் அப்படியே எடுத்துடலாம். இந்த நார் எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். இதே பிஞ்சு பீன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நார் வராது. ஒரு சில பீன்ஸ்லேயும் வராது. பாருங்கள், இந்த மாதிரி நாரை எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். இப்போ எல்லா பீன்ஸ்லேயுமே அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு நார்லாம் எடுத்ததுக்கப்புறமா இதை எப்படி ஈஸியாக கட் பண்ணலான்னு பார்க்கலாம்.
நம்ம 4-5 பீன்ஸ் ஒன்றா எடுத்து அப்படியே கத்தி வச்சு கட் பண்ணலாம். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் எந்த அளவுக்கு பிடிக்க முடியுமோ அந்தளவுக்கு பீன்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக கட்டிக்கோங்க, ரொம்ப டைட்டாகவும் கட்டிடாதீங்க. கொஞ்சம் லூஸாக கட்டிட்டு இதுக்கப்புறமா நம்ம ஒன்று போல் வச்சுட்டு கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக ஒன்று போல் கட் பண்ணிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக வேணும்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பெரிய பெரிய பீசஸ் வேணும்னாலும் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வந்ததுக்கப்புறமா ரப்பர் பேண்டை நகர்த்திட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு கட் பண்ணும்போது ஒன்று போல் எல்லாமே ஒரே சைஸ்லேயே நமக்கு வரும். நான் கடைசியாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு. இதே மெத்தடில் நீங்கள் வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இந்த காய்கறிகள் கூட ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பீன்ஸையுமே இந்த மெத்தடில் ஒன்று போல் கட் பண்ணியாச்சு. பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். குழந்தைங்களோட லஞ்ச் பேக்கில் வாட்டர் பாட்டில் வைக்கணும்னா அது ஆடி கீழே விழுந்து பாக்ஸ் மேலேயே விழுந்துடும். அதில் இருக்க தண்ணி எல்லாமே லீக் ஆகி பேகு ஃபுல்லாக கொட்டிடும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு தான் சொல்ல போகிறேன்.
இதுக்கு ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரப்பர் பேண்டு, எந்த ரப்பர் பேண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம தலைக்கு போடுற ரப்பர் பேண்டாக கூட இருக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சின்ன ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு அந்த பின்னில் வந்து இந்த மாதிரி கோர்த்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா பேக்கில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி அந்த பேக்கில் குத்தி விட்டுருங்க. அந்த மாதிரி குத்திட்டு ரப்பர் பேண்டை அப்படியே நம்ம பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நகராமல் இருக்கும், கீழே சாயாமல் இருக்கும்.
இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கிறதுனால நம்ம வாட்டர் பாட்டில் கீழே சாஞ்சு தண்ணி பேக்லாம் கொட்டாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு ஹெல்த்தியான recipe பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கோங்க. பேனில் வச்சு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. பேனை வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா சூடாகணும் மாவு, அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம நிறையா கோதுமை மாவை வறுத்தும் வச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணலாம். இப்போ உடனே செய்கிற மாதிரி அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
அடுத்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பும் நெய்யும் நல்லா அந்த மாவு கூட மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி ரொம்ப கொதிக்கிற தண்ணியாக இருக்கக்கூடாது, வெது வெதுப்பான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக அரிசி மாவு இடியாப்பம் செய்யும்போது நல்லா தண்ணி கொதிக்க வச்சு சேர்ப்போம். அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கொதிக்க வச்சு ஊற்றிடக்கூடாது.
அதே மாதிரி தண்ணியுமே நம்ம அப்படியே சேர்த்துக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கணும். இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க.
நமக்கு இடியாப்ப மாவு பதத்துக்கு வந்துடணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கைகளால் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க.
இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம இடியாப்ப அச்சில் வச்சு பிழிஞ்சிக்கலாம். நீங்கள் நார்மலாக இடியாப்பத்தட்டில் வச்சும் பிழிஞ்சி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான். குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி குட்டி இடியாப்பம் சாப்பிட்றது பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி இட்லி தட்டில் சுட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நார்மல் இடியாப்பமாகவே சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இட்லி தட்டில் ஊற்றும் போது எண்ணெய் தடவிக்கோங்க மறக்காமல், இல்லைனா ஒட்டும். இப்போ நம்ம அப்படியே குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். இப்போ வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். நமக்கு சூப்பரான கோதுமை இடியாப்பம் தயாராகிடுச்சு. இது கூட குருமா, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைனா மீன் குழம்பு, கறி குழம்பு இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இதுக்கு பர்ஃபெக்டான சைட் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூவும் சர்க்கரையும், அப்படி இல்லைனா தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நார்மலாக எறா தொக்கோ இல்லை எறா சுக்காவோ செய்யும்போது இந்த மாதிரி மசாலா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு செய்யுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எறா கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கிலோ எறா இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இறால தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியும் இருந்தாலுமே இந்த மசாலா வந்து ஒட்டாது. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து இந்த எறா தொக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சுக்காவோ தொக்கோ செய்கிறீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம முட்டைலாம் வேக வச்சுட்டு தண்ணியை தூக்கி நம்ம அப்படியே கீழே ஊற்றுவோம். அதுக்கு பதிலாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முட்டை வேக வச்ச தண்ணி மட்டும் இல்லாமல் இடியாப்பம் இந்த இட்லி பாத்திரத்தெலாம் வேக வச்சுட்டு மிச்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சூடாக இருக்க தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சூடாக கொதிக்கும் போதே சிங்கில் எடுத்து ஊற்றிட்டிங்க அப்படின்னா அடப்பெல்லாம் போயிடும். பேட் ஸ்மெல் எதுவும் இல்லாமல் நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சிக்கன் தொக்கு செய்யும் போதோ இல்லை குழம்பு வைக்கும்போதோ இல்லை சிக்கனில் நம்ம எந்த மாதிரி டிஷ் பண்ணாலுமே இந்த மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நார்மலாக மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், சோம்புத்தூள், இது கூடவே சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது அந்த கிரேவியோ குழம்போ நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி அதே மாதிரி குழம்பு வைக்கும்போது தக்காளி நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும் இந்த குழம்பு.
ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிக்கன் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால்லாம் சேர்க்குறோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இட்லி தோசைக்கு சட்னி அரைக்க டைம் இல்லையா? டக்குன்னு இந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைக்கிற மீன் மசாலா கரைப்போம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த 3 பொருள் மட்டும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பூண்டு மிளகாய் பொடி தயாராகிடும். இப்போ நம்ம தோசை ஊற்றிட்டு அது மேலே அந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக பொடி தோசை சாப்பிட்றத விட இந்த மாதிரி பொடி தோசை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரியுமே நார்மல் தோசைக்கு நம்ம கொஞ்சமாக பொடி சேர்த்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடியை வந்து கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பொட்டுக்கடலை எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது சில நேரத்தில் இந்த மழை காலத்துலலாம் நமத்து போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இதை திருப்பி நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அது நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சிம்மில் இருக்கணும். இப்போ நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சட்னிக்கோ வேறு டிஷ் ஏதாவது பண்ணுறதுனா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த நமத்து போனதுலாம் இல்லாமல் பழைய மாதிரி பொட்டுக்கடலை நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.